வணக்கம் தமிழே. இந்த ஒரு சின்ன ஒரு கிராமம் ஒன்று இருக்குது. அந்த கிராமத்தில் ஒரு கிராம சேவை அலுவலகம் ஒன்று இருக்குது. அந்த அலுவலகத்தில் ஒரு அஞ்சு பேர் வேலை செய்கிறாங்கன்னு வைப்போம். அந்த அஞ்சு பேரில் ஒரு ஆள் லஞ்சம் வேண்டு. அப்போ அவர் வேலை செஞ்சு லஞ்சம் பண்ணி கொண்டு உழைச்சி கொண்டு இருக்கிறார், களவா இருக்கிறார், அவர் ஓகே இருக்கார். இதில் ஒரு கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் ஒரு ஆள் கண்டுபிடிச்சிட்டு இவர் லஞ்சம் பண்ணுறாருன்னு சொல்லி அவர் இது நீதியா, இது நீதி இல்லை, சரியில்லைன்னு சொல்லி அவர் முறைப்பாடு செய்கிறார். அங்கே ஒன்றும் நடக்கல. அலுவலகத்தில் முறைப்பாடு செஞ்சும் கவர்மெண்ட்டுக்கு முறைப்பாடு செஞ்சும் ஒன்றும் நடக்கல. சரியோ, என்னடா இவர் கடிதம் எல்லாம் கொடுத்து தலைவர் படத்துக்கெல்லாம் போய் கொடுத்தாச்சு, சொல்லியாச்சு, ஆனால் ஒன்றும் நடக்கல. அப்போ இவர் என்ன செய்ய, சரி வரையில்லைன்னு போட்டு இவர் மக்களை திரட்டுறார். ஓகே, மக்கள் எல்லாம் வாங்கோ, நாங்கள் நான் ஒரு தனி ஒரு ஆள் மனு கொடுத்து பிரயோசனம் இல்லை, எல்லாரும் மக்கள் திரண்டு வந்து செய்யணும்னு சொல்லி செய்யப்படுது. அப்போ அவர் வந்து மக்கள் எல்லாம் திரண்டு வந்து ஒரு ஒரு ஆயிரம் பேர் வந்து வந்து ஆர்ப்பாட்டம் செஞ்சு அவர் அந்த பதவியிலேருந்து நீக்கணும்னு சொல்லப்படுது. இப்போ அந்த மேல் பதவியில் இருந்தவர் என்ன செய்றார், ஆக்கள் எல்லாம் வந்துட்டாங்கன்றாங்கன்னு வேற வழி இல்லாமல் அவர் அவர் மாத்துறார். ஏன்னா இப்போ மக்கள் கொந்தளிச்சிட்டாங்களே அவர் மாற்ற, அவரை வேலையிலேருந்து நீக்கிறண்டும் இல்லை, அவரை தூக்கி வேற ஒரு இடத்துல மாற்றுவோம், அவரை வேற ஒரு கிராமத்துக்கும் வேற ஒரு ஊருக்கும் மாற்றப்படுது. அப்போ மக்கள் சந்தோஷம், ஏன்னா லஞ்சம் பண்ணவன் எங்கட கிராமத்தை விட்டு போயிட்டானே, இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு சுயநலம் தான், பட் ரெண்டாவது கிராமத்தை விட்டு போயிட்டானே என்று சந்தோஷத்துல இருக்கணும். சரியோ, இப்படி கொஞ்சம் காலம் போகுது. பிறகு திரும்ப இன்னொருத்தன் லஞ்சம் பண்றான். இப்ப திரும்ப இதே அந்த சினாரியோ, அந்த அந்த அதே இது நடக்குது. திரும்ப மேலே கொடுக்கணும், அங்கே ஒருத்தரும் கேட்கல, மேலதிகாரி ஒன்றும் செய்யலை. பிறகு மக்கள் எல்லாம் திரட்டி ஆர்ப்பாட்டம் செஞ்சு தண்ணி கொண்டு. இப்போ இது திரும்ப திரும்ப நடந்து கொண்டே இருக்கும். இது நீங்கள் நிப்பாட்டவே இயலாது. மாறி மாறி மக்கள் போராடி கொண்டே தான் இருக்கணும் வாழ்க்கை பூரா. என்னடா எப்பவும் அது மாறிக்கொண்டே இருப்பான். ஒருத்தன் வந்து வேறு ஒருத்தன் வந்து லஞ்சம் பண்ணி கொண்டே இருப்பான், தண்ணி கொண்டு இருப்பான். இப்போ இதுதான் தமிழகத்துல அநேக இடத்துல நடக்குது. அது மாறி மாறி ஏதாவது ஒன்று ஒரு பிரச்சனை முடிய பையன் திருப்பி அதே பிரச்சனை இன்னொருத்தன் செய்வான், எப்படி இன்னொருத்தன் செய்வான். அதை எங்க பிள்ளை மாத்தணும்டா, அதற்கு மேலே இருக்கிறவரை மாத்தணும். ஏன்னா இவரை லஞ்சம் வாங்க அனுமதிக்கிற, லஞ்சம் வேண்ட தூண்டுற, லஞ்சம் வேண்டதை கண்டும் காணாமல் விடுற, லஞ்சம் வேண்டதை ஓகே நீ வேண்டன்று ஊக்குவிக்கிற இப்படி ஒரு தலைமை அதிகாரி ஒரு ஆள் இருக்குது, அவரை மாத்தணும். இப்ப நீங்க சொன்னீங்க அவரை மாத்தினாலும் நடக்க இல்லையா? ஓ, என்னடா அவருக்கு மேல இன்னொருத்தர் இருக்கார், அவருக்கு மேல இன்னொருத்தர் இருக்கார். அப்ப எங்க ஆகலம் ஆதி மூலம் என்று பார்த்தா, அதாவது இப்ப நாட்டின் பிரதமர் அளவு அங்கே இருந்து தான் அந்த மாறணும். அந்த லஞ்சம் அதுகள் மாறுறதெல்லாம் மேலேருந்து தான் மாறணும், கீழேந்து மாத்தில. அது கீழே இருக்கவன நேர்மையார் நேர்மையாருண்டா மேலே இருக்கவன் சொல்லுவான், நீ இதை செய், நான் உனக்கு காசு தரேன், ஓ ஒரு கோடி தாரணுண்டா நல்லா இருக்கிறவனுக்கும் ஒரு சிந்தனை வந்து வேற மடை மேபி இது செய்வோமோன்ட்டு.
அப்ப அது கீழே இருக்கிறவனைத்தான் நாங்கள் எப்பவுமே தாக்கி கொண்டிருக்கிறோம். நீ லஞ்சம் பண்ணிட்ட, நீ லஞ்சம் பண்ணிட்ட, நீ கூடாது, நீ கூடாதுன்னு கீழே இருக்கிறவனை தான் எப்பவும் தண்டுறோம். அவனுக்கு மேல மேல மேலே இருக்கிறாங்க அவங்களெல்லாம் இவங்க போ போ விட்டு கொண்டு திரும்பி திரும்பி ஒரு ரவுடி மாதிரி, ரவுடிக்கு ஒரு பஸ் இருப்பார். அவர் ஒரு நாளும் இறங்கி வந்து எல்லாம் வேலை செய்ய மாட்டார். ஸ்டார்ட்ல செஞ்சிருப்பார், இப்ப செய்ய மாட்டார். வந்து வெட்டுறதோ கொத்துறதோ கொல்றதோ ஒன்றும் செய்ய மாட்டார். அவர் ஆக்களை வச்சு பள்ளிக்கூட பொடியங்களை ட்ரக்ஸை கொடுத்து ஓகே நீ கொல்லு கொல்லுன்னுவார். அவன் பிடிபட்டு ஜெயிலுக்கு போனோம்னா இன்னொருத்தனை வச்சு திருப்பி நீ அதை அதே ட்ரக்ஸை செய்ய வில்லன்னு சொல்லி செய்ய கொண்டிருப்பான். அவன் பிடிபட்டோம்னா திருப்பி இன்னொருத்தனை செய்வாங்க. ரைட்? இதே எக்ஸாக்ட் செட்டப் தான் துரோகிக்கு. இந்த கவனமாக கேளுங்க, சரியோ? இது துரோகியை பற்றிய பதிவு தான் இந்த பதிவு. லஞ்சம் பண்ணுறதோ ரவுடியை பற்றிய பதிவு இல்லை. அதாவது துரோகிக்கும் இதே தான் செட்டப். மேலே இருக்கிற ஒருத்தன் துரோகி ஆக்கி கொண்டிருப்பான், கீழே இருக்கிற ஒருத்தன். அப்போ அந்த ஒரு கீழே இருக்கிறவன் ஏன் துரோகி ஆகிறான்ன்றதை முதல்ல நாங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அப்போ அவனை நாங்கள் நொந்து கொண்டிருக்கோம், நீ துரோகி நீ துரோகி என்று அவனை கொல்றது அவனை தட்டிக்கிறது இப்படி தான் செஞ்சு கொண்டிருக்கோம். ஆனால் அதை விட வெளியில் ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் ஒன்று இருக்குது, அதை விட பெரிய ஆள் ஒரு ஆள் இருக்குது. அவ தான் அந்த துரோகியை இன்ஸ்டில் பண்ணி கொண்டிருக்காங்க தமிழாக்களுக்குள்ள. வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு எட்டப்பன் என்ற ஒரு துரோகி இருந்தான், சரியோ? பண்டாரவன்னியனுக்கு காக்கவன்னியன் என்று இருந்தான். இப்போ எங்கட தலைவர் மேதகு பிரபாகரனுக்கும் கருணா இருந்தது, மாத்தையா இருந்தது, இப்படி இருந்தது. ரைட்டோ? அப்ப இது எல்லாத்துக்கும் நீங்க பார்த்துட்டு என்ன, தமிழன் தான் துரோகி, தமிழினத்தால தமிழன் தான் அழிஞ்சான், தமிழன் தான் இப்படி செய்கிறான் என்று சொல்லி கொண்டு இருக்கிறீங்க. அது உண்மையா ஒரு பிழையான காரியம். அது நாங்கள் எங்களை எங்கட கண்ணை நாங்களே குத்துற மாதிரி. கருணா துரோகம் செஞ்சான்ன்ற நான் ஆமோதிக்க இல்லை, அதை சரியன்னு சொல்ல வர இல்லை. பட் அது என்ன சொல்ல வரேன்டா, அவன் மாதிரி வேறு மாத்தியா மாதிரி வேறு ஆக்கள் மாதிரி எல்லாரும் கேபி மாதிரி இப்படி யாரோ மாதிரி எல்லாரும் செஞ்சு கொண்டு தான் இருப்பாங்க. விளங்குதான்? அதை அது என்னண்டு அதுக்கு மேல ஒருத்தன் புஷ் பண்றான். இப்ப பாருங்க, எங்க இந்த தமிழன்ற வர வரலாற்றிலேயே காக்கவன்னியன் எட்டப்பன் இப்படி எல்லாம் இருந்தது. எல்லாத்துலயும் தமிழன் துரோகி தமிழனை தான் பேசுறோம். ஆனா எல்லா சந்தர்ப்பத்திலையும் ஒரு ஆள் கொமனா இருந்திருக்கு. யார் சொல்லுங்க பாப்போம், யார் சொல்லுங்க பாப்போம்? எல்லா சந்தர்ப்பத்திலும் ஒரு ஆள் கொமன். எல்லா சந்தர்ப்பத்திலையும் வெள்ளக்காரன் தான் பெரிய ஆளா இருந்திருக்கான். வெள்ளக்காரன் தான் அந்த காலத்திலையும் பெரிய ஆளா இருந்து தமிழனை என்ன துரோகி ஆக்கி தமிழங்களை அடிமைப்படுத்துறது. இப்போ வீரபாண்டிய கட்டபொம்மன் தமிழன் என்று சொல்ல தமிழன் இல்லைன்னு சொன்னாங்க. இந்திய துணைக்கண்டம் முழுக்கமே தமிழன் தான். அதெல்லாம் இப்போ புற புற பிரிஞ்சிட்டுது, அதனால அப்படி ஆயிட்டு தெரியும். பட் அதான் அந்த காலத்தில் வெள்ளக்காரன், இப்பவும் வெள்ளக்காரன். இப்போ எங்கட விடுதலை போராட்டம் தோற்கிறதுக்கும் வெள்ளக்காரன் தான் கூட்டிக் கொண்டே சமாதான பேச்சுவார்த்தைன்னு நோர்வே கூட்டிக் கொண்டு போனது. நோர்வேன்றது அமெரிக்கா தான், சரியா? அப்போ இதில் என்னண்டா, அவன் தான் அந்த மற்ற மற்ற துரோகிகளை உருவாக்குறான். விளங்குதா?
அந்த அவன் காசை கொடுக்குறான், பவரை கொடுக்குறான், நான் இதை செய்வேன் உனக்காக நிப்ப, நீ இப்படி செய் என்று சொல்லி உருவாக்கி கொண்டிருக்கிறான் துரோகிகளை. இப்ப நாங்க என்ன செய்கிறோம்? அந்த எங்கட ஒருத்தன் துரோகி ஆயிட்டான், அவன் ஒரு வறுமையில துரோகியா இருப்பான், இல்லை ஒரு சந்தர்ப்பத்துல துரோகியா இருப்பான், அல்ல ஒரு ஒரு தவிர்க்க முடியாத காரணம் ஒன்று என்ன நடந்துட்டு துரோகி ஆயிட்டான். இப்ப இதை மாதிரி தான் இயக்கம், பல இயக்கங்களும், மற்ற இயக்கங்கள், தமிழ் இயக்கங்களும் அவங்களை எல்லாருமே விடுதலைக்காக போராட துவங்கின இயக்கங்கள் தான் எல்லா இயக்கமும். அப்ப எல்லா இயக்கத்தையும் பிறகு அது நாங்க எங்களுக்கு எதிராக சண்டை பிடிக்க வைக்கிறதாரு ஒரு வெளி ஃபோர்ஸ் உண்டு, ஆரியன் என்ற வடக்கன் என்ற இந்தியா அல்லது அமெரிக்கா வெளிநாட்டில் சமாதானம் என்று கூட்டிட்டு போய் அப்படி செய்கிறது. அந்த இப்படி ஒரு வெளி ஒரு ஆள் தான் அதை செய்ய வைக்குது. அப்ப நீங்க அதை புரிஞ்சு கொள்ளும் அளவுக்கு நீங்கள் அந்த துரோகி என்றதை ஒழிக்கல, அதை புரிஞ்சு கொள்ளணும் முதல்ல. அது இருந்தால் தான் நாங்கள் இப்போ இனிமே எப்படி துரோகியை இல்லாம ஆக்கலாம், துரோகி என்ற உருவாகாம எப்படி தடுக்கலாம்னு யோசிக்கணும். இப்போ நாங்கள் இப்போ எல்லாம் எங்கட கண்ணே நாங்கள் குத்துற மாதிரி தமிழன் தான் துரோகி, தமிழன் தான் துரோகி, தமிழன் தான் துரோகின்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை. அது அது நீங்கள் உங்களை உங்களுக்கு நீங்களே புதகுழி தோண்டி மாதிரி ஆயிடும். விளங்குதா? அது நீங்கள் செய்கிற ஒரு மிகப்பெரிய தவறு அது. ஏன்னா நீங்களே உங்களை தோண்டி தோண்டி கொண்டிருக்கிறீங்க பிழையான விஷயம் உண்டு. அந்த வெளியில ஒருத்தனை நிப்பாட்டணும், அவனை நிப்பாட்டினா துரோகியே உருவாக மாட்டான். விளங்குதா? இந்த லஞ்சம் ஒழிக்கிறவன மேலே இருக்க நாட்டின் பிரதமர் மாறணும், பிரதமர்ல இருந்து மந்திரி எல்லாம் மாற்றணும், மந்திரியில இருந்து கீழே இருக்க ஆஃபீஸர்ஸ் எல்லாம் மாற்றணும். அப்படி மாத்தி கொண்டு வந்தா தான் அதெல்லாம் மாறும். பிரதமர், மந்திரி, ஆஃபீஸர் எல்லாரும் லஞ்சம் பண்ணிக்க கீழே கிராம சபையில் ஒருத்தன் லஞ்சம் வேண்டினான் அவனை தூக்கி போட்டு வேற ஒருத்தனை போட்டா மேலே இருக்கவன் திருப்ப புஷ் பண்ணுவான், நீ லஞ்சத்தை வேண்டு லஞ்சத்தை வேண்டு, அதை செய், இந்த இந்த காரியத்தை செய், இந்த காரியத்துக்கு உனக்கு ரெண்டு கோடி தருவேன், இந்த காரியத்துக்கு மூன்று கோடி தருவேன் மாற்றி கொண்டிருப்பான். இதே எக்ஸாக்ட் செட்டப் தான் துரோகிக்கும் இதே தான். அப்போ நீங்கள் எப்படி மாத்தையா துரோகி ஆக்கினதார்? ஆரியன் என்ற வடக்கன் என்ற இந்தியன். இப்போ கருணா துரோகி ஆக்கினதார்? நோர்வே வெள்ளக்காரன். அப்போ இது இதுகளெல்லாம் என்ன நடக்குது? ஒரு வெளி எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் தான் செய்யுது. அப்போ அந்த அந்த வெளி ஃபோர்ஸை எப்படி நிப்பாட்டணும், எப்படி வெள்ளக்காரனை த எங்கள் இதுக்குள்ள வர விடாம தடுக்கணும், எப்படி இந்தியனை தடுக்கணும் என்று தான் நாங்கள் யோசிக்கணும். இவன் சின்ன சின்ன துரோகி உருவாகி கொண்டு தான் இருப்பான், இப்போ இல்லை, இனிமேலும் எதிர்காலத்திலும் உருவாகி கொண்டு தான் இருப்பாங்க. நீங்கள் அந்த அந்த என்ன சொல்றது, கடலோட அணைய கட்டாட்டி கடல் தண்ணி வந்து கொண்டு தான் இருக்கும் உள்ளுக்கு. நீங்க வருதே தண்ணி வருதே தண்ணி வருதேன்னு உள்ளுக்குள்ள அள்ளி அள்ளி ஊற்றி கொண்டு இருந்தீங்கன்னா அள்ளி அள்ளி ஊற்றி கொண்டு தான் இருப்பீங்க திரும்ப திரும்ப. விளங்குதா? அதுதான். அப்ப உங்களுக்கு அந்த பெரிய ப்ராப்ளத்தை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். தமிழர்கள் எல்லாரும் சொல்லி காய்க்கிற என்ன துரோகி, தமிழன் தான், தமிழனுக்கு ஆப்பு வச்சுட்டான் தமிழன், அதை விடுங்கோ. அது கிழக்கு மாகாணமோ வடக்கு மாகாணமோ அதெல்லாம் மேட்ரே இல்லை. அவன் செஞ்சுட்டான் இவன் செஞ்சுட்டான், மட்டக்களப்பு, திருகோணமலை, வல்வெட்டித்துறை, வன்னி, அதுகள் கிளிநொச்சி, இதெல்லாம் மேட்ரே இல்லை. ஏன்னா அது எந்த ஊர்லேருந்தும் துரோகி வரலாம் சரியா? வல்லெடுத்துறையால் தான் மாத்தையா, அங்கேருந்தான் அப்ப துரோகி வந்தது, விளங்குதா? அப்ப இது துரோகி இந்த கிழக்கு மாகாணம் வடக்கு மாகாணத்திலேருந்து வரணும்னு அவசியம் இல்லை, எங்கே இருந்தும் வரலாம். தலைவற்ற ஒரேதா இருந்த ஒரே ஊர்ல இருந்தவன் தான் துரோகியா வந்து தலைவருக்கு துரோகியா வந்தவன். அப்ப ரைட்? அப்ப இது இதை இதை முதல் புரிஞ்சு கொள்ளுங்க தயவு செஞ்சு. நாங்கள் அந்த பெரிய பிக்சரை பார்க்கணும். எங்களுக்கு வெள்ளைக்காரன் தான் எதிரி, எங்களுக்கு வடக்கன் என்ற ஆரியன் என்ற இந்தியன் தான் எதிரி. அதை நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அதுக்கு பிறகுதான் நாங்கள் எங்கட சேர்த்துட்டு தான் நகர்த்தினா தான் அதுக்கு பிறகுதான் எங்களுக்கு சரி வரும். நன்றி, வணக்கம்.